பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்ம தேவனிடத்தில் அநேக காரியங்களை எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையிலும் நிறைய ஒரு பிரச்சனைகளுக்காக, சூழ்நிலைகளுக்காக, ஒரு விடுதலைக்காக அங்கலாய்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த கால வேளையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய கிருபை நமக்கு போதும் என்று இருக்க வேண்டும். என்னென்று சொன்னால், நாம் எப்பேற்பட்டதான பலவீனர்களாக இருந்தாலும் தேவனுடைய அந்த மகத்துவமான அந்த கிருபையானது நம்மை அதிசயமாய் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படியாக அந்த நித்திய வாழ்வுக்குள்ளாக இந்த உலக வாழ்க்கையில் நம்மை என்னென்றைக்கும் மேன்மையுள்ளவர்களாக நம்மை வழிநடத்தி வருகிறது. இதை நம்ம என்ன பண்ணோன்னா, அவருடைய கிருபை நமக்கு போதும் என்கிறதான மனதொன்னுன்னே இந்த நாளை நாம் கடந்து செல்ல நாம் முயற்சிப்போம். நிறைய சூழ்நிலையில் நமக்கான ஒரு மேன்மை பாராட்டல் இந்த உலகத்தில் நமக்கு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், தேவனை நாம் புறக்கணிக்கிறவர்களாகவும் தேவனை நம்ம கீழே தள்ளுகிறவர்களாகவும் மாறாக நம்மை நாமே உயர்த்துகிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம். அப்போ மேன்மை பாராட்டுகிறதான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையை நாம் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தில் பார்க்கிறோம், 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7லிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்து நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். மேன்மை பாராட்டி புத்தியினானேன், நீங்களே இதற்கு என்னை பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றுமில்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவு குறைவானவனாய் இராதபடியால் உங்களாலே மெச்சிக்கொள்ளப்பட வேண்டியதாக இருந்தது. ஆக பிரியமானவரே, இந்த கால வேளையில் இந்த வாசித்ததான வேத வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான கருப்பொருள் என்னவென்று சொன்னால், நம்முடைய பலவீனங்கள் நிமித்தம் பலத்தின் நிமித்தம் நான் நிறைய சூழ்நிலையில் நாம் மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கிறோம். ஆயினும் தேவனுடைய கிருபையானது சில சூழ்நிலையில் சில பிரச்சனைகளும் சில பலவீனங்களும் நம்மை விட்டு நீங்கி போகாது இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. தேவன் என்ன பண்ணுறாரு, எனக்கு இதை செய்யவே இல்லை, இதை பண்ணவே இல்லை, இதை ஏன் அவர் எனக்கு கொடுக்கல என்கிறதானே நிறைய ஒரு ஏமாற்றத்தில் என்ன பண்ணுறாங்க, தேவனிடத்தில் கோபித்து கொள்ளுகளாகவும், தேவனிடத்தில் என்ன பண்ணுறோம், விசுவாசம் குன்றி போனவர்களாகவும் மனசோர்வு அடைந்தவர்களாகவும் காணப்படுகிறார்கள். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய பலத்தை எதிர்பார்ப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்மளால் எதுவுமே நம்ம என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. நம்ம எவ்வளோதான் நம்ம முயற்சி பண்ணாலும் தேவனுடைய கிருபையானது தான் நம்மளை என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஆசீர்வாதத்தின் பாதையில், வெற்றியின் பாதையில் அதை நம்ம வழிநடத்துகிறதா இருக்கிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிந்து கொள்ளும்பொழுது தான் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாகவும் நடத்துகிறார். நிறைய சூழ்நிலையில் நாம் சமாதானம் குன்றி போவதற்கான காரணம் தான், நம்ம முயற்சி பண்ணி அந்த முயற்சியில் ஏதோ ஒன்று தோல்வி அடையும் பொழுது, அது நமக்கு கிடைக்காத பொழுது, அதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதனால் நம்ம மனசோர்வடைந்து நம்ம அது கிடைக்கவில்லையே என்கிறதான ஒரு சமாதானம் குன்றி போனதான மனிதர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் எனக்கு எதுவுமே தேவையில்லை, தேவனுடைய கிருபை மாத்திரம் போதும், நான் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நான் பின்பற்றி வாழ்வேன் என்கிறதான விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறார், நம்மை சமாதானத்தில் அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார். நமக்கு யார் பலன்னா நம்ம பலன் கிடையாது. நம்முடைய உடல் பலமோ, நம்முடைய கை பிரயாசமோ, இல்லைன்னா நம்முடைய திறமையோ நம்முடைய வாழ்க்கையை அது என்ன பண்ண தீர்மானிப்பதில்லை. மாறாக தேவனுடைய கிருபை தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்குன்னு மனப்பூர்வமாய் செய்யும் பொழுது அதிலே தேவன் என்ன பண்ணுறாரு, அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். சங்கீத புஸ்தகத்தில் பார்க்க 118வது சங்கீதம் 14வது வசனம், கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். 15வது வசனம், நீதிமான்களின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வலதுகரம் நம்முடைய வாழ்க்கையில் அது பராக்கிரமம் செய்கிறதாயும், கர்த்தர் நம்முடைய பலனும் நம்முடைய கீதமும் நம்முடைய ரட்சிப்புமாய் இருக்கிறார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய ரட்சிப்பை, தேவனுடைய பலத்தை எதிர்பார்க்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறார், அவருடைய கிருபையினாலே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
நாம பெற்றுக்கொள்கிறது ஒரு தற்காலிகமாக இருக்கும். அது ஒரு அழியக்கூடியதாக இருக்கும். அது இன்னொரு மனிதன் பிடுங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பாருங்கள். தேவனுடைய பலத்தை நீங்கள் எதிர்பாருங்கள். தேவன் ரட்சிக்கப்படும்படியாய் அவருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்கள். அப்போது நம்ம அந்த பலனும் அந்த சமாதானமும் அந்த ஆசீர்வாதமும் நமக்கு எப்பொழுது கிடைக்கும்னா, அவருடைய கிருபையை சார்ந்து இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு கிடைக்கும் வெகுமதி தான். இன்றைக்கு தேவன் கொடுக்கிறதான அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நம்ம நிச்சயமாகவே தகுதி இல்லை. ஆனாலும் தேவனுடைய இரக்கங்களானது இந்த மனிதர்களாக இருக்கிறதான நம்மை தேடி வந்து ஆண்டவராகிய அந்த ரட்சிப்பின் மூலமாக, அவருடைய கிருபையின் மூலமாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த விலை மதிக்க முடியாத ரட்சிப்பு மூலமாக நம்மளை என்ன பண்ணுதுன்னா அந்த நித்திய வாழ்வுக்குள்ளாக அதை அழைத்து செல்கிறது. அந்த கிருபையானது நித்திய வாழ்வுக்குள்ளாக நம்மை அழைத்து செல்கிறதா இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு நான் என்னுடைய குடும்பத்தோடு நான் தேவனை நான் தொழுது கொள்ளும் பொழுது, நான் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நான் நீதிமானாக்கப்படும் பொழுது, அவருடைய நீதியானது நம்மளை என்ன பண்ணுது, ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாக்கும்படியாய் தேவனுடைய வலதுகரம் நமக்கு பராக்கிரமம் செய்யும்படியாய் இந்த நாளிலே அந்த கிருபையானதானது நம்மை வழிநடத்துகிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் நீங்கள் மனிதனையோ உலகத்தையோ சார்ந்திருக்காதீர்கள், தேவனை சார்ந்திருங்கள், தேவனுடைய கிருபையை சார்ந்திருங்கள். ஒருவேளை நமக்கு எவ்வளவுதான் பலவீனம், சோர்வுகள், வியாதிகள், தடைகள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் பராக்கிரமம் செய்வார். அவருடைய வலதுகரம் நமக்கு பராக்கிரமம் செய்யும். நம்முடைய கூடாரங்களிலே கம்பீர சத்தம் உண்டாகும். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதித்து தருவாராக.